அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் 71. குறிப்பு அறிதல். புறக்குறிப்பால் அக உணர்வினை புரிந்து நடத்தல். குறட்பா 701. ஆட்சித் திறத்தில் மன்னரைச் சேர்ந்தொழுகுவாருக்கு இன்றியமையாதது குறிப்பறியும் திறன். குறிப்பறிதல் என்பது பிறர் உள்ளத்துள் எண்ணுவதை அவர் சொல்லாமலேயே அவர் புறக்குறிப்பால் அறிந்து நடக்கும் திறமாகும். அமைச்சர் அரசன் குறிப்பறிந்து நடப்பதும் மன்னன் சேர்ந்தொழுகுவார் குறிப்பறிந்து நடப்பதும் அரசவையில் இருவழி தொடர்பினையும் எளிதாக்கும். குறிப்பினால் உணர்பவன் உலகிற்கு அணிகலன் என்கின்றது குறிப்பறிதல் அதிகாரத்தின் முதல் பா. கூறாமை நோக்கி குறிப்பு அறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையக்கு அணி. சொற்பொருள்: கூறாமை சொல்ல வேண்டாமல் சொல்லாமலேயே, நோக்கி பார்த்து, குறிப்பு கருதியதை, அறிவான் தெரிபவன், எஞ்ஞான்றும் எப்போதும், மாறா நீர் மாறுபடாத நீர் மாறாத நீரால் சூழப்பட்ட, வையக்கு உலகிற்கு உலக மக்களுக்கு, அணி அணிகலன் அழகு சிறப்பு. கருப்பொருள்: ஒருவன் ஏதும் கூறாமலே அவனை உற்று நோக்கி உள்ளத்தில் உள்ளதை அறிபவன் எப்பொழுதும் வற்றாத நீரால் சூழப்பட்ட உலகத்தாருக்கு ஓர் அணிகலனாகின்றான். ஒருவன் எதுவும் கூறாதிருக்கவும் அவன் உள்ளத்தில் நினைப்பதை குறிப்பால் உணரக்கூடியவன் எப்போதும் வற்றிவிடாத கடல் நீரால் சூழப்பட்ட இவ்வுலகத்தில் வாழ்வாருக்கு ஓர் அணிகலன் போன்றவன் ஆவான். மன்னன் தன் வாயால் கூறாதவற்றை அவன் முகக்குறிப்புகளை நோக்கி அவனது மனக்குறிப்பை அறிந்து கொள்பவன் எக்காலத்தும் நீர் சூழ்ந்த இவ்வுலகிற்கு அணிகலனாக விளங்குவான். சொற்கள் பயன்படாத சூழலில் ஒருவரின் எண்ணத்தை புரிந்து கொள்ளுதல் குறிப்பு அறிதல். ஒருவர் வாய் திறந்து ஒன்றை சொல்லும் முன்னரே அவரை கூர்ந்து பார்த்து அவர் கருதிய பொருளை அறிந்திட ஒரு சிலராலே முடியும். உள்ளத்தை ஊடுருவும் உரனுடைய பார்வையையே குறள் நோக்கு என்றுரைக்கின்றது. அகம் காட்டும் கண்ணாடி முகம் என்பர். உள்ள கருத்தினை முகம் உணர்த்த வல்லது. கண்களை கூர்ந்தும் உடல் மொழியினை உணர்ந்தும் ஒருவரது மனநிலையை கணித்திட இயலும். உடல் மொழியாலும் முகக்குறிப்பாலும் உள்ளத்து உணர்வுகளை அறிந்து கொள்வது என்பது தனித்திறனாகவே கருதப்படுகின்றது.
மொழியப்படும் சொற்களில் மெய் பொய் இருக்கலாம். உள்ள கிடக்கையை உணர்த்துவதில் முகமோ உடல் மொழியோ மாறுபடுவதில்லை என்பது உளவியல் உண்மை. தலைவன் வாயால் சொல்ல முடியாதிருத்தலை குறிப்பிற்கண்டு தெளிந்து அச்செயலை செய்து முடிக்க வல்லவன் மக்களுக்கு என்றும் சிறப்பானவன் ஆகின்றான். குறிப்பினால் உணர்பவன் உலகிற்கு அணிகலன். கூறாமை நோக்கிக் குறிப்பு அறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையக்கு அணி. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவப் பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.